ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், இன்னைக்கு நாம ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள எண்களின் கூட்டலை பாட்டா பாடலாம் வாங்க. ஒன்றும் ஒன்றும் இரண்டு என்று ஓணான் வந்து சொல்லிச்சாம். ஒன்றும் ஒன்றும் இரண்டு என்று ஓணான் வந்து சொல்லிச்சாம். இரண்டும் ஒன்றும் மூன்று என்று மூஞ்சுரு வந்து சொல்லிச்சாம். இரண்டும் ஒன்றும் மூன்று என்று மூஞ்சுரு வந்து சொல்லிச்சாம். மூன்றும் ஒன்றும் நான்கு என்று நாரை வந்து சொல்லிச்சாம். மூன்றும் ஒன்றும் நான்கு என்று நாரை வந்து சொல்லிச்சாம். நான்கும் ஒன்றும் ஐந்து என்று ஐரமீன் சொல்லிச்சாம். நான்கும் ஒன்றும் ஐந்து என்று ஐரமீன் சொல்லிச்சாம். ஐந்தும் ஒன்றும் ஆறு என்று ஆந்தை வந்து சொல்லிச்சாம். ஐந்தும் ஒன்றும் ஆறு என்று ஆந்தை வந்து சொல்லிச்சாம். ஆறும் ஒன்றும் ஏழு என்று எறும்பு வந்து சொல்லிச்சாம். ஆறும் ஒன்றும் ஏழு என்று எறும்பு வந்து சொல்லிச்சாம். ஏழும் ஒன்றும் எட்டு என்று எருது வந்து சொல்லிச்சாம். ஏழும் ஒன்றும் எட்டு என்று எருது வந்து சொல்லிச்சாம். எட்டும் ஒன்றும் ஒன்பது என்று ஒட்டகம் வந்து சொல்லிச்சாம். எட்டும் ஒன்றும் ஒன்பது என்று ஒட்டகம் வந்து சொல்லிச்சாம். என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இந்த பாடலை நீங்க மீண்டும் மீண்டும் பாடி மகிழுங்க. இந்த கூட்டல் கணக்குகளை செய்து பாருங்க. நாம அடுத்த வீடியோல மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.